இவர் தான் மதுரையில் ரிக்ஷா சேகர்னு பேர் வாங்கினவர். Anna Nagar, Melamadai, K K Nagar, Suguna store, இந்த அம்பியா தேட்ரு பூராமே இவர் வந்து ரிக்ஷா சேகர்னா ஃபேமஸான ஆள். ஏன் ரிக்ஷா சேகர்னு வந்துச்சுன்னு சொன்னால், அதிகமான அந்த காலத்தில் வந்து சவாரி அடிப்பாராம். அதனால் அவருக்கு வந்து ரிக்ஷா சேகர்னு பேர் வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு அழகிய குடும்பம், கணவன் மனைவி பிள்ளை குட்டிகளோட ஒரு வீட்டில் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பிள்ளை குட்டியெல்லாம் கட்டி கொடுத்துட்டாரு. இவரும் அவங்க மனைவி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க அம்மாவுக்கு முடியாமல் போயிடுது. அவங்க அம்மாவுக்கு முடியாமல் போகும் பொழுது மகனை தேடி வராங்க, இந்த சேகரை தேடி தேடி வரும் பொழுது கொஞ்சம் நாளில் அவங்களுக்கு குணமாயிருது. அப்போ அவர் சொல்லிடுறாரு, ஏம்மா நீ மட்டும் ஒத்தையில் இருந்து என்னம்மா பண்ண போகிற, என்னோட இருந்துருமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை தங்க வைக்கிறாரு. தங்க வைக்கும் போகும் பொழுது சில நாட்களில் இவருக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துடுது. ஒன்று உங்கள் அம்மா இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு சண்டை வந்து உங்கள் வீட்டுக்காரம்மா வந்து துணிமணிகள்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்பிருச்சு. நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து குடும்பம் நடத்துங்கடான்னு சொல்லி இவங்க கிளம்ப, அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏம்மா நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் எங்கள் அம்மாவும் இந்த வீட்டை விட்டு வெளியேறிக்கிறோம், நீ இந்த வீட்டில் இரு, நீ நல்லா இரு, நீ நல்லா இருமான்னு சொல்லி இவங்க அம்மாவும் இவரும் வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. வெளியேறினதுக்கு பிறகு சில நாட்களில் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த ட்ரை சைக்கிளே இவர் வாழ ஆரம்பிக்கிறாரு. மழை மழை அடித்தாலும் காற்று அடித்தாலும் புயல் அடித்தாலும் வெயில் அடித்தாலும் இந்த ட்ரை சைக்கிள்லேயே தான் தூங்குவார், இந்த ட்ரை சைக்கிள்லேயே தான் படுப்பார், இந்த ட்ரை சைக்கிள்லேயே தான் இருப்பார். வேட்டி சட்டைன்றது வந்து யாராவது கொடுத்தா வாங்குவார், அதாவது தெரிஞ்சவங்க கொடுத்தா வாங்குவார். அப்படி கொடுக்கலைன்னா ஒரே வேட்டி ஒரே சட்டையாகத்தான் போட்டிருப்பார். தீபாவளி பொங்கல் நல்ல நாட்களில் யாராவது எடுத்து கொடுப்பாங்க, அது வரைக்கும் ஒரே இதாக இருப்பார். காலையில் சாப்பாடு கிடையாது, மதியானம் மட்டும் தெரிஞ்சவங்க, அதாவது முன்னாடி ரெகுலர் சர்வீஸாக இந்த வண்டியில் ஏறினவங்க மதியானம் சாப்பாடு சாம்பார் ஒரு கவரில் கட்டி கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை வாங்கிட்டு வந்து அந்த மரத்தடியில் உட்காந்து அவர் பாட்டுக்கு சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிடுவார். ஒரு வாழ்க்கை வந்து இந்த வண்டியிலேயே கழிஞ்சிக்கிட்டு இருக்குது. சவாரி போவோமாங்க அப்படின்னு கேட்டால் அந்த சவாரி வந்து யாரும் ஏற முடியாதாம். எல்லாம் வ வண்டி மேலே ஏறி உட்காந்து சவாரி ஓட்டினா நட்டு போல்ட்டு கிட்டு எல்லாமே கழண்டுருமா. அதாவது இவர் மட்டும் ஓட்டுறது மாதிரி தான் இப்போ வண்டி இருக்குது. வேறு யாராச்சும் ஏறி உட்காந்து சவாரி செஞ்சால் பூராமே அந்த கலண்டுரும்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த வண்டிக்கு பெயிண்ட் அடிக்கணும், அந்த நட்டு போடணும், இந்த நட்டு போடணும், வண்டி முத மாதிரி இல்லை, யாருமே ஏற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. வருமானன்றதெல்லாம் அவர் கிடையாது. அதாவது யாராவது சாப்பாடு கீப்பாடு கொடுத்தா, டீ வாங்கி கொடுத்தா சாப்பிட்டு அந்த வண்டியிலே தூங்கி காலத்தை கழிச்சிக்கிட்டு இருக்கிறாரு ரிக்ஷா சேகர். இந்த கதையை வந்து அவர் தான் சொன்னார். ஒரு நாள் கேமராவோட போனேன், அதை வந்து பேட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி, அதனால் ரொம்ப சத்தம் போட்டார். ஏன்ப்பா என்ன போகிறேன் என்னப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட்டு வஞ்சி விட்டார். அதனால் அவர் எப்படா தூங்குவார்னு பார்த்து அவருக்கு தெரியாமல் அவர் தூங்குனதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்திருக்கோம். தாய் மீது அதிகமாக அன்பு பாசம் வச்சுருக்கிறவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படித்தான் வரும் பொறுக்க.